Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. நான் இன்றைக்கி மாவடு ஊறுகாய் தான் போட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. 5 கிலோ மாவடு வாங்கியிருக்கேன். 3 கிலோ காம்பு இல்லாமல் 3 கிலோ காம்போடு, 2 கிலோ காம்போடு வாங்கியிருக்கேன். காம்பெல்லாம் உடச்சிட்டு கொஞ்சமாக காம்பு வச்சு உடச்சிட்டு நல்லா தண்ணியில் பால் இல்லாமல் கழுவி எடுத்து காட்டன் துணியில் போட்டு தொடச்சி எடுத்துட்டு 25 கிராம் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி மாவடுல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு ஊறுகாய் ஜாடியில் இல்லைன்னா கண்ணாடி ஜாடியில் போட்டு, நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் போடுறேன். மாவடு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு கொஞ்சம், மாவடு கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு 3 நாள் கழித்து திறந்துட்டு நல்லா குலுக்கி எடுக்கணும். குலுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை கடுகு 100 கிராம் அளவுக்கு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். 100 கிராம் மிளகாய்த்தூள், 25 கிராம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு கலந்துட்டு மூடி வச்சிடலாம். டெய்லி எடுத்து குலுக்கி விடணும். ஒரு வாரத்தில் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுருக்கோம். மாங்காயில் இருக்கிற தண்ணியும் உப்பில் இருக்கிற தண்ணியுமே போதும். அதுவே நல்லா தண்ணி விட்டுடும். தண்ணி ஊற்றவே கூடாது. அப்புறம் 15 நாள் கழித்து நல்லா உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து ஃபுல்லாக அதுவே மாவோடு எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks to all.